ஹாய் ஹலோ, நான் உங்கள் மகேஸ்வரி. உன்னை கண்ட நாள் முதல் அத்தியாயம் 18. அரவிந்த் பிரபாஸுக்கு மது உள்ளே போனதும் லேசாய் போதை ஏறியது. கையணைப்பில் மாதுவை வைத்துக்கொண்டு அங்கு இசைக்கும் பிரம்மாண்ட இசைக்கு ஆடாமல் இருக்க முடியவில்லை. கமான்யா, சின்னதா ஒரு ஆட்டம் என்று அவன் அவளின் இடையில் கை போட்டு ஸ்டெப் வைத்து ஆட இழுக்கவும், அரவிந்த் எனக்கு இதையெல்லாம் பழக்கம் இல்லை, தெரியாது, வேண்டாம் என மறுக்கவும், ஏய் இது நாள் வரை இங்கே வந்தால் லேசா குடித்துவிட்டு ஜோடி இல்லாமல் தேமேன்னு அப்படி சோஃபாவில் அமர்ந்து இருப்பேன். என் நண்பர்கள் அவர்களுடைய பெண் தோழிகளை கூட்டி வந்து என் முன்னாடி ஆடி வெறுப்பு ஏத்துவானுங்க. இன்றைக்கும் எனக்கான ஜோடி கிடைத்த பிறகும் ஆடாமல் எப்படி இருக்க முடியும்? வா, நான் கற்றுத் தருகிறேன் என்று கூட்டத்திற்குள் இழுத்து போனான். கொஞ்ச நேரத்தில் அவளுக்கு இசைக்கேற்ப ஆட பழகிவிட்டது. ஒரு அரை மணி நேரம் கழித்து அவன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த ஃபோன் விடாமல் ஒலிக்கத் தொடங்கியது. அம்மாவிடம் இருந்து ஃபோன், கிளம்பலாம் என்று அவளை இழுத்து கொண்டு கிளம்பினான். கார் கண்ணாடி அருகே எட்டி உட்கார்ந்திருந்தவளை, மானசா கிட்ட வாடி, எதுக்கு இவ்வளவு இடைவெளி என்று இடது கையால் அவளை தன்னருகே இழுத்து இறுக்கிக் கொண்டு வலது கையால் காரை ஓட்டினான் அரவிந்த் பிரபாஸ். அத்தான் விடுங்க, ரோட்டை பார்த்து இரண்டு கைகளாலும் காரை ஓட்டுங்க, போதையில வேற இருக்கீங்க, விபத்து ஏதாவது நேர்ந்து விட போகிறது, பயமா இருக்கிறது அத்தான், ப்ளீஸ். மது போதையை விட இந்த மாதுவின் போதை ஜிவ்வுன்னு தலைக்கு ஏறுது. ஆனால் விபத்து எதுவும் நேராது. இந்த ரோடு எனக்கு நல்ல பழக்கம். உன்னோடு ஒரு 50-60 வருஷமாவது வாழணும்னு கனவு கண்டு கொண்டிருக்கிறேன். போய் விபத்து ஏற்படுத்துவேனா என்றவன் அவளை இறுக்கி கன்னத்தில் முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு ரோட்டை பார்த்து ஓட்டினான். மானசா மானசா, ரிஷி இன்னும் 4 நாளில் வருகிறானாம் என்றான். நான் கூட ரிஷியத்தானை பார்க்க ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். ரிஷி நீ நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு நல்லவன் இல்லை மானுமா. என்ன சொல்றீங்க அத்தான்? அதிர்வுடன் கேட்கவும், ரிஷி பெண்கள் விஷயத்தில் ரொம்ப வீக். அவன் பணத்தை கண்டு மயங்கி அவன் காலடியில் விழும் பெண்களை யூஸ் பண்ணிக்குவான் மானசா. வீட்டுக்கு தெரியுமா? பெரியப்பா அப்பாவுக்கு அரசல் புரசலா தெரியும். கண்டித்தும் இருக்கிறார்கள். ஆனால் ரிஷி கேட்டுக்கிட்டதில்லை. பெரியம்மா, அம்மா, தாத்தாக்கள், பாட்டிக்கு தெரியாது. அவனை நல்லவன்னு நம்பிதான் இருக்காங்க.
நீ கேட்டாயே நீங்க பேச்சுலரா பிரம்மச்சாரியான்னு. நான் பிரம்மச்சாரியா வாழ, ரிஷி பேச்சுலரா வாழ்றான். பொண்ணு பார்த்து கட்டி வைத்து விட்டால் கண்ட இடத்தில் மேய போக மாட்டார் இல்லையா? அவன் குணம் தெரிந்து நம்ம பிஸ்னஸ் வட்டத்தில் நமக்கு சக அந்தஸ்தில் இருப்பவர்கள் அவனுக்கு பெண் கொடுக்க மறுத்து விட்டார்கள். அவன் குணம் தெரிந்து நம் பிஸ்னஸ் வட்டத்தில் நமக்கு சம அந்தஸ்தில் இருப்பவர்கள் அவனுக்கு பெண் கொடுக்க மறுத்து விட்டாங்க. போன இடத்திலெல்லாம் அரவிந்த் பிரபாசினால் கண்ணை மூடிக்கிட்டு நீட்டுற பத்திரத்தில் கையெழுத்து போட்டு சொத்தோடு எங்க பெண்ணையும் தருகிறோம்னு சொல்றாங்க. கடைசியில் அவனுக்கு பெண் கேட்க போன இடத்தில் எல்லாம் எனக்கு வலை விரிக்க பார்த்தாங்க. ஒன்றிரண்டு பெண்களை பிடித்து போக உனக்கு பேசிவிடலாம்னு வற்புறுத்தினார் பெரியப்பா. ஐயா தான் அதெல்லாம் முடியாது, பின்னாலே பார்த்துக்கலாம், ஒவ்வொரு இடமா தட்டி கழித்து தேவியாருக்காக காத்திருக்கிறேன் என சிரிக்கவும், ஓ துரைக்கு ரொம்ப கிராக்கியோ என்று உதட்டை பிதுக்கவும், என்ன மானசா இப்படி கேட்டுவிட்ட? ஹோட்டல்ல பார்த்தல்ல என்னோட ஜோடியா நின்ற உன்னை பொசுக்கிடுறத போல பார்த்த பெண்கள் கூட்டத்தை பார்த்தேன் பார்த்தேன். ரிஷி என்னோடு போட்டிக்கு வருவான்னு நினைக்கிறேன். எதுக்கு? உன்னை கட்டிக்கிறேன்னு தான். அநியாயத்துக்கு நீங்க ரிஷி அத்தானை தவறா எடை போடுறீங்க அத்தான். இல்லை மானசா, என் உள்மனம் சொல்லுது. சின்ன வயசுல திருச்சியில முதல் முதலா உன்னை கண்டவுடன் என்னிடம் கட்டி உருண்டு சண்டை போட்டதை மறந்து விட்டாயா? எப்படியும் நம் காதலுக்கும் கல்யாணத்துக்கும் குறுக்கே நிப்பான்னு தோணுது என்று கவலையுடன் கூறவும், வீட்டு பெரியவங்க அதெல்லாம் சால்வ் செய்து விடுவாங்க அத்தான், நீங்க கவலைப்படாதீங்க என தேற்றினாள். ரிஷிக்கும் எனக்குமான உறவு அவ்வளவு சரியா இல்லை. அது சிறு குழந்தையிலிருந்தே தான். அவனிடம் எனக்கு உண்மையான அன்பும் பாசமும் இருக்கிறது மானசா. ஆனால் ரிஷிக்கு இல்லை. ரிஷி என்னிடம் உதட்டளவுதான் உறவாடுவான். ஏன் அப்படி? அது சிறு வயதிலிருந்தே அவனுக்கு என்னை பிடிக்காது. காரணம், நான் அவனை விட படிப்பில் கெட்டிக்காரன். என்னை விட அவன் ஒரு வயது பெரியவன். ஆனால் இருவரையும் ஒன்றாக பள்ளியில் சேர்த்தனர். நான் சுட்டி, எதை செய்தாலும் சரியாய் செய்வேன். வீட்டில் உள்ளவர்கள் என்னை தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். பெரியப்பா முதற்கொண்டு என்னை போட்டியிட்டாலும் என்ன போட்டியிட்டாலும் என்னை மிஞ்ச முடியாது. என்னோடு ஒப்பிட்டு அவனை திட்டுவார்கள். அது அவன் மனதில் ஆழ பதிந்து விட்டது மானசா. வீட்டு பெரியவர்கள் செய்த தவறுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன்? நான் எவ்வளவு அன்பாக நெருங்கினாலும் அவன் அலட்சியப்படுத்துவான். படிப்பு முடிந்த பின் அப்பாக்களோடு பிஸ்னஸ் பார்க்க வந்தோம். அவனுக்கும் எனக்கும் பிஸ்னஸை பிரித்து கொடுத்தனர். அவன் வளர்ச்சி சாதாரணமான வளர்ச்சியாய் இருக்க என் வளர்ச்சி அசூர வளர்ச்சியாய் இருந்தது என்று கூறிக்கொண்டே வந்தவன் பேச்சின் இடை புகுந்தாள். உங்களைப் போல பிசினஸை மட்டும் பார்க்கணும், அதை விட்டு விட்டு பொண்ணுங்க பின்னாடி சுற்றினால் எப்படி உருப்பட முடியும் என்றாள் மானசா. நீ அவனை ரொம்பவே பெண் பித்தன் போல நினைக்காதே மானசா, அதிலும் அளவோடுதான் இருப்பான். அவனும் ரொம்ப கஷ்டப்படுபவன்தான். ஆனாலும் அன்னை வெற்றி கொள்ள முடியாமல் போனது. அது என் அதிர்ஷ்டமா அல்லது அவன் துரதிர்ஷ்டமா தெரியலடா. நான் ஒரு புது பிசினஸை காட்டினால் அவன் அதற்கு முட்டுக்கட்டை போடுவான். அவன் சொல்வதை கேட்டால் அத்தனை வளர்ச்சியான வியாபாரமாக இருக்காது. நாங்கள் முட்டி மோதி கொண்டதை பார்த்து பிசினஸை பிரித்து கொடுத்து விட்டார்கள். அவனுக்கு மேலை நாடுகள் மீது மோகம். அவன் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜப்பான் போன்ற நாடுகளில் புது பிசினஸை செய்து வருகிறான். நான் மலேசியா, இலங்கை, இந்தோனேஷியா, பிறகு இந்தியா பக்கம் வந்து தமிழ்நாட்டில் என் புது புது மொத்த பிசினஸையும் அதுவும் சென்னையில் நிறுவி வருகிறேன். அதற்கெல்லாம் காரணம் நீதான். உன்னை கண்டுபிடித்து கட்டிக்கொண்டு அப்படியே தமிழ்நாட்டில் வீட்டோடு மருமகனாய் பாதி நாட்களும் பாதி நாள் சிங்கப்பூர், மலேசியா என்று காலத்தை ஓட்டலாம் என்று இருந்தேன். அத்தான் ஐடியா எப்படி பிடிச்சிருக்கா என்று மானசாவை பார்த்து கண்ணடித்து சொல்லவும் அவள் தலையோடு தலையை முட்டி சிரிக்கவும் அவளோ அவன் அவள் மீது கொண்ட கரை காணாத காதலை கண்டு உருகி மருகி மயங்கி அப்படியே பசையாய் அவனோடு ஒட்டி கொண்டாள். மானசா, நீ எதுக்கும் ரிஷியோடு தள்ளியே இருடா. கூட்டு குடும்பமா வசிக்கிறோம், பிரச்சனை வரவேண்டாம் என்று நினைக்கிறேன். சரிங்க அத்தான். பங்களாவிற்கு வந்தனர். அவள் அறை வரை அவளை கொண்டு வந்து விட்டவன் அவள் எலும்பெல்லாம் நொறுங்கும் வண்ணம் இழுத்து அணைத்தான். உன்னை எனக்கு கொடுமானோ? மதுவின் போதையும் அவளின் பெண் வாசமும் சேர்ந்து அவனுக்கு பெரும் மயக்கத்தை கொடுத்தது. அந்த நேரமே அவளோடு இரண்டர கலந்துவிட தோன்றியது. அதன் காரணமாய் அவளை கட்டிலில் தள்ளி அவள் மேல் கவிழ்ந்தான். அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். மானசாவை அவள் மாலை நெருங்கியதிலிருந்து எப்போதும் போல சாதாரணமாய்த்தான் முத்தமிடுகிறான், அணைக்கிறான் என நினைத்து வேண்டாமத்தான் வேண்டாம் என்று முணங்கினாள். அவனோ அடுத்த நிலைக்கு முன்னேறி சீண்டி சில்மிசம் செய்யவும் வித்தியாசமாய் உணர்ந்தவள் அவன் மேலே கிடந்தவனை ஆத்திரத்துடன் பிடித்து தள்ளிவிட்டாள். அத்தான் என்ன இது என்று சீறினாள். மானசா, உனக்காக நான் தவமா தவம் இருந்து காத்திருந்தேனே, அந்த காத்திருப்புக்கு மெச்சி உன்னை எனக்கு கொடு மானசா, எனக்கு நீ வேண்டும் மானசாம்மா, என் பொண்டாட்டியா நீ வேணும்டா என்று கிறக்கத்துடன் அரவிந்த் பிரபாஸ் கேட்கவும், அது பொண்டாட்டியா ஆன பிறகு கேட்கணும் அத்தான். தன் பெரிய தன் பெரிய கண்ணை உருட்டி சொன்னாள். நீ என் பொண்டாட்டி இல்லையாடா? அப்படி வேணா நீங்க சொல்லிக்கலாம். ஆனால் நீங்க என் கழுத்தில் தாலியை கட்டின பிறகுதான் நான் உங்கள் பொண்டாட்டி. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மணமேடை வரை வந்த எத்தனையோ திருமணங்கள் நின்று தங்கள் ஜோடி மாறி இருக்கிற கதையெல்லாம் தெரிந்து உள்ளவர்தான் நீங்கள். அதிலும் உங்கள் பெரியப்பா பெரிய தாத்தாவெல்லாம் என்னை கெட்டிக்காயா நினைக்கும் போது அவங்க சம்மதம் கிடைக்குமான்னு நானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று அவனிடம் எரிந்து விழுந்து வெறுப்பை காட்டவும், உனக்கு எதுக்கு கவலை? அதை நடத்த வேண்டியவன் நான், விட்டு விடுவேனா? உனக்காக காத்திருந்தவன் உன்னை விட்டு விடுவேனா மானு? மானுமா, நீ என் மானு இல்லையா என்று கெஞ்சி வந்தவனை தள்ளி கொண்டு போய் வெளியே தள்ளி கதவை தாளிட்டாள் மானசாதேவி. மூடிய கதவுக்கு வெளியே நின்றவனின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. உள்ளே நின்ற மானசாவின் கண்கள் ஒரு பெரிய ஆறே உற்பத்தியாகி சலசலத்து ஓடியது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thank you. உன்னை எனக்கு கொடு மானுமா. மதுவின் போதையும் அவளின் பெண் வாசமும் சேர்ந்து அவனுக்கு பெரும் மயக்கத்தை கொடுத்தது. அந்த நேரமே அவளோடு இரண்டர கலந்துவிட தோன்றியது. அதன் காரணமாய் அவளை கட்டிலில் தள்ளி அவள் மேல் கவிழ்ந்தான். அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். மானசாவை அவன் மாலை நெருங்கியதிலிருந்து எப்போதும் போல சாதாரணமாய்த்தான் முத்தமிடுகிறான், அணைக்கிறான் என நினைத்து வேண்டாம் அத்தான் வேண்டாம் என முணங்கினாள். அவனோ அடுத்த நிலைக்கு முன்னேறி சீண்டி சில்மிஷம் செய்யவும் வித்தியாசமாய் உணர்ந்தவள் அவள் மேலே கிடந்தவனை ஆத்திரத்துடன் பிடித்து தள்ளிவிட்டாள். அத்தான் அத்தான், என்னது இது? எழுந்து நின்று சீறினாள். மானசா, உனக்காக தவமாய் தவமிருந்து காத்திருந்தேனே, அந்த காத்திருப்புக்கு மெச்சி உன்னை எனக்கு கொடு மானசா, எனக்கு நீ வேண்டும் மானசா, என் பொண்டாட்டியா நீ வேணும்டா என்று கிறக்கத்துடன் அரவிந்த் பிரபாஸ் கேட்கவும், அது பொண்டாட்டியா ஆன பிறகு கேட்கணும் அத்தான் தன் பெரிய கண்களை உருட்டி சொன்னாள். நீ என் பொண்டாட்டி இல்லையா? அப்படி வேணா நீங்க சொல்லிக்கலாம். ஆனால் நீங்க என் கழுத்தில் தாலி கட்டின பிறகுதான் நான் உங்க பொண்டாட்டி. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மணமேடை வரை வந்த எத்தனையோ திருமணங்கள் நின்று தங்கள் ஜோடி மாறியிருக்கிற கதையெல்லாம் தெரிந்து உள்ளவர்தான் நீங்களும்.
அதிலும் உங்கள் பெரியப்பா பெரிய தாத்தாவெல்லாம் என்னை கெட்டிக்காயாய் நினைக்கும் போது அவங்க சம்மதம் கிடைக்குமான்னு நானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று அவரிடம் எரிந்து விழுகவும் வெறுப்பை காட்டவும், உனக்கு எதுக்கு கவலை? அதை நடத்த வேண்டியவன் நான், விட்டு விடுவேனா? உனக்காக காத்திருந்தவன் உன்னை விட்டு விடுவேனா மானுமா? நீ என் மானு இல்லையா என்று கெஞ்சி வந்தவனை தள்ளி கொண்டு போய் வெளியே தள்ளி கதவை தாளிட்டாள் மானசாதேவி. மூடிய கதவுக்கு வெளியே நின்றவனின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. உள்ளே நின்ற மானசாவின் கண்களில் ஒரு பெரிய ஆறே உற்பத்தியாகி சலசலத்து ஓடியது. Thank you friends. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.